பிடிக்கப்பட்ட சிபிஎஸ் சந்தா தொகை வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். மாண்புமிகு முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்கிடுவோம் என்று கூறி வாக்குறுதி தந்தேனே. என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? வந்தாச்சு, வந்தாச்சு. அடுத்த கட்ட தேர்தலும் வந்தாச்சு, வந்தாச்சு. தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம சங்கம் முதலமைச்சர்கள் ஒற்றுமை வென்று விடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி.
மாவட்டங்கள், உங்க மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தல பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த மாநில செயற்குழுவை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு என்ன மாநில மையம் இன்றைக்கு நடக்கிற கூட்டத்தில் என்ன முடிவு கருத்துக்களை உங்கள் மத்தியில் வைக்கின்றார்களோ அதை விட கூடுதலாக உங்க மாவட்டத்தில் உள்ள ஸ்தல பிரச்சனையும் சேர்த்து வந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். அதுபோல நிதி என்பது இந்த மாநில செயற்குழுவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். வந்திருக்கிற மாவட்டங்கள் தயவுசெய்து சந்தா நிதியை மறந்து கொண்டு செல்ல வேண்டாம், அதையும் செலுத்த வேண்டும். அதோடு இங்கே வச்சிருக்கிற அஜெண்டாவை வலியுறுத்தி அத்தனையும் நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த மாநில செயற்குழு ஒரு வெற்றிகரமான ஒரு மாநில செயற்குழுவாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாநில செயற்குழு கூட்டத்தினை மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய நம்முடைய சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை தோழர் தில்லை கோவிந்தன் அவர்களை தலைமையேற்று நடத்துமாறு உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சங்கத்துடைய மாநில செயற்குழு கூட்டம் இன்று நம்முடைய தஞ்சை மண்ணிலே நடைபெறுகிறது. இதற்கு முன்னிலை வைக்கக்கூடிய தோழர்கள் தோழர் M Murali, K Chandrabose, T Chandar அவர்களே, வரவேற்புரையாற்றுள்ள நம்முடைய மாநில செயலர் தோழர் கார்த்தி அவர்களே, முறைப்படி இந்த கூட்டத்தை துவக்கி வைத்துள்ள துவக்குரையாற்றுள்ள நமது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட செயலர் தோழர் KV Balaji அவர்களே, நம்முடைய வேலை அறிக்கைகளை தாக்கல் செய்துள்ள நம்முடைய மாநில பொதுச்செயலாளர் தோழர் குரு நாகப்பன் அவர்களே, கருத்துரை வழங்குள்ள மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, மாநில செயற்குழு உறுப்பினர்களே, வாழ்த்துறை வழங்குள்ள நம்முடைய மேலாண் மாநில தலைவர் தோழர் ஆர் ராஜசேகர் அவர்களே, தோழர் எஸ் தமிழ்ச்செல்வன் மேலாண் மாநில பொதுச்செயலாளர் அவர்களே, நமக்கெல்லாம் வழிகாட்டி நம்முடைய சங்கத்துக்கு ஆலோசகர் தோழர் அருமை தோழர் சாயி கண்ணன் அவர்களே, மேலாண் அரசு நம்முடைய மாநில துணைத் தலைவர் அவர்களே, ஆர் சுரேஷ்குமார் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாநில தணிக்கையாளர் தோழர் அவர்களே, தோழர் எம் குமரவேல் மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு சுகாதார போக்குவரத்து துறை ஓய்வு பெற்ற சங்கத்தின் நல சங்கம் அவர்களே, நிறைவேறாக உள்ள தோழர் ஜெயராஜராஜேஸ்வரன் அவர்களே, நன்றி உரையாற்றுள்ள இறுதியாக நம்முடைய வெங்கடாஜலபதி மாநில பொருளாளர் அவர்களே, அனைத்து மாவட்டங்களும் தந்துள்ள மாவட்ட தலைவர்களே, செயலாளர்களே, பொருளாளர்களே, தஞ்சை மாவட்டத்துடைய பொறுப்பாளர்களே, அனைத்து தோழர் தோழர்களுக்கும் மாநில சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஒரு ஆரோக்கியமான சங்கம், ஒரு விவாதமான சங்கம். தமிழ்நாட்டிலே பல்வேறு கிராம சங்கங்கள் இருக்கலாம், ஆனால் களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரே சங்கம் இன்று வருவாய்த்துறை கிராம சங்கம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக கிராம கோரிக்கைகளை கேட்பதற்கே நாதியற்ற நிலையில் தான் இருக்கும் என்பதை நான் சொல்லப்பட கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்று சொன்னால் பெயருக்கு சங்கம் வைத்துக் கொண்டு நாடகம் ஆடுகிற ஊழியரை ஏமாற்றிக் கொண்டு சங்கங்களை பிரிக்கிறதுக்கு சும்மா சந்தா மட்டும் வசூல் போயிட்டு நீங்க ஒன்றா எடுத்து பாருங்க. கடந்த காலங்களில் நீங்க இப்போ சும்மா ஒரு 5 வருஷம் கணக்கு பண்ணி இல்லை 10 ஆண்டு கணக்கு பண்ணி பாருங்க, ஏதாச்சும் ஒரு கோரிக்கையை கிராம ஊழியர் சங்கமோ அரசு கிராம சங்கமோ ஏதாவது ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்துள்ளது, எந்த மனுவாச்சும் கொடுத்துருக்காங்க, அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது, எந்த ஒரு கோரிக்கையாச்சு நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நம்முடைய முன்னோர்கள், நம்ம வழிகாட்டுகள், நம்ம அரசு சங்கத்துடைய வழிகாட்டோடு.